Welcome back to our channel Drizzling Beauty Care. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்ட ஒரு கமெண்ட்டுக்கு தான் இந்த வீடியோ. ஹேர் சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக மாறுறதுக்கு டிப்ஸ் கேட்டிருந்தாங்க. இந்த பேக் ஹேர் சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக மாற்றுறது மட்டும் இல்லாமல் ஹேர் நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் இந்த பேக் ஹெல்ப் பண்ணுது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு உளுந்து தேவையோ அந்த அளவுக்கு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடயே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து ஆறு வெள்ளை உளுந்து எது வேணாலும் பயன்படுத்தலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஓவர் நைட் ஊற விட்டுருங்க. உளுந்தோட பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்லணும்னா இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து ஹேர் ஃபாலிக்கல்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஊற வச்சு எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அண்ட் இது கூடயே வந்து ஆலோவேராவை நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்றவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. விருப்பப்பட்டிங்கன்னா இது கூட நீங்கள் தேங்காய் பால் இருந்ததுன்னா கூட சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணலாம். இப்போது அரைச்சி எடுத்த பேஸ்ட் கூட நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு, அதாவது எக்கோட ஒயிட் சேர்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுது. பிரேக்கேஜ்லாம் இருந்துச்சுன்னா அதை நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயில் எல்லாத்தையுமே நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஹேர் நல்லா அடர்த்தியாக மாறத்துக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த எக்கோட ஒயிட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த விதமான பேக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஹேர் ஃபுல்லாக வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேக் வந்து யூஸ் பண்ணணும். இல்லை ரொம்ப ட்ரையாக இருக்குது ஹேர் அப்படின்னா மறுபடியும் நம்ம அந்த பேக் போடும்போது இன்னும் ட்ரையாக தான் காட்டும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்காது. ஸோ ஹேர் ஆயில் வந்து ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் பிரேக்கேஜை ரெடியூஸ் பண்ணுது. டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை நல்லாவே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஹேர் வந்து ஷைனிங்காகவும் அண்ட் நல்லா அடர்த்தியாகவும் மாறதுக்குமே இந்த பேக் வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த பேக்கை வந்து ஸ்கேல்ப் அண்ட் ஹேர்லலாம் படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இல்லை எனக்கு எது யூஸ் பண்ணாலுமே எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் ஆலோவேரா ஜெல் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஸ்கேல்ப் அண்ட் ஹேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு twenty to twenty five minutes கழித்து வாஷ் பண்ணலாம். ஸோ எந்த ஷாம்புமே இதுக்கு போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதில் சேர்த்துருக்கிற வெந்தயமே உங்களுக்கு நல்லா வந்து நுர வர வைக்கும். ஸோ நல்லா ஷாம்பு போட்டால் எந்த அளவுக்கு வந்து ஹேர் இருக்குமோ அதே மாதிரியே தான் இந்த இதுக்கும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஷாம்பு போடணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு. ஸோ என் பையனோட ஹேருக்கும் வந்து இதை நான் அப்ளை பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் ஹேர் எந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக மாறி இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரியான ஹேர் கேர் வீடியோஸ் போடலான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஹேர் கேர் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu. See you, bye, take care.